இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுதறியிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செயல் என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசி செய்கின்றோம்.
இந்த ஊர் மேட்டூரா பக்கத்து வேறு வேறு இடமா?
மேட்டூர். மேட்டூர்
மேட்டூர் தான். பிறந்து வளர்ந்து எல்லாமே தாராபுரம்.
இல்லை, தாராபுரம். அப்புறம்
இப்போ இருக்கிறது மேட்டூர்.
மேட்டூர்.
வேறு வேறு வேலை வேறுபடி வேலை இருக்கா?
சாமி பார்த்துட்டு போகிறேன், கொஞ்சம் இருந்துட்டு போகிறேன்.
இது ஆன்மீக விஷயமா ஒரு சந்தேகம் பண்ணால் கேட்டுக்குங்க. குடும்பத்தை பற்றியோ தொழிலை பற்றியோ தான் கேட்கக்கூடாதே தவிர பகவானை பற்றியோ உண்மைகளை உணர்வுகளை பற்றியோ கண்டிப்பாக கேட்கலாம். ஒரு உண்மையான ஒரு மெய் உணர்வை பெரும்பாலும் தெரிஞ்சுக்கணும். மனித ஜீவன் ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி, வள்ளுவன் சொல்றபடி தோன்றில் புகழோடு தோன்றுக அத்திலார் தோன்றில் தோன்றலில் தோன்றாமை நன்று என்று ஒரு வார்த்தை சொல்லுவான். உலகத்தில் பிறந்தா புகழோடு வாழு, ஏன்னோ பிறந்தோம் வளர்ந்தோம் இருந்தோம் இறந்தோங்கிற மாதிரி இப்படி வீணாக சாக வேண்டாம் என்று அவன் சொல்லக்கூடிய அந்த புகழ் என்ற வார்த்தையானது தெய்வீக வார்த்தைக்கு பொருந்தும். நீ லௌகிகத்தில் பட்டத்தோடையோ பதவியோடையோ பணத்தோடையோ கௌரவ அந்தஸ்தோடையோ வாழ்றது வாழ்க்கை இல்லவே இல்லை. வியாபாரம் பண்ண வந்தால் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. உண்மையில் அது தெய்வீகமான வாழ்க்கை இல்லை. அதுக்காக நீ வரவும் இல்லை. ஒருவன் 100 வயசு வாழ்ந்தான், அது 120 வயசு வாழ்ந்தான், 130, 140, 150 வரைக்கும் வாழ்ந்தான்னா அவன் லட்சிய புருஷன் அல்ல, பெரிய வியாபாரி. நிறைய பேர் கடன் கொடுத்துருக்கான், கடன் வாங்கியிருக்கிறான். அந்த கடனை கொடுத்து வாங்கி பத்திர கணக்கு பண்ணிட்டு இருக்கிறான். அந்த பத்திர கணக்கு முடிகிறதுக்கு அவ்வளோ வேலை ஆகுது. 100 வருஷம் ஆகுது, 120 வருஷம் ஆகுது, 130 வருஷம் ஆகுது.
இவ்வளவு காலம் வாழ்ந்தான் என்பதை விட எப்படி வாழ்ந்தான், எதற்காக வாழ்ந்தான் என்று லட்சியத்தை பார்க்கணும். முதல்ல ஒன்று இறையருளை நாடணும், இல்லை குரு அருளை நாடி காலாதீத பரத்தோடு ஒன்றலாம். அதுக்காக நீ வாழ்நாள செலவழிச்சினா பரவாயில்ல. இந்த ரெண்டும் இல்லாதபடி பொண்ணோடு பொருளோடு புகழோடு பட்டம் பதவியோடு பணத்தோடு நீ வாழ்ந்திருந்தா அர்த்தமே இல்லை. கர்மா பெருக்கிற, மேலும் அடுத்த கர்மாவுக்கு நிறைய சேர்க்கிற, 130 140 150 வருஷம் வாழ்ந்து மேற்கொண்டு கர்மா நிறைய பெருக்கி இன்னொரு இருக்கிற புண்ணிய பாவத்தை கொண்டு போய் இன்னொரு கருக்குழியில் நுழைஞ்சி இன்னொரு ஜென்மத்து வந்து திரும்பி அந்த தொடர ஆரம்பிக்கிறார். ஜென்மம் முடிக்கலையே, வந்த வாரத்தை முடிக்காதபடி சுத்தினா என்ன அர்த்தம்? அது அர்த்தமற்ற வாழ்க்கை. எப்படி வாழ்ந்தா என்பதுதான் முக்கியம், எதற்காக வாழ்ந்தா என்பதுதான் முக்கியம். இன்னைக்கு அந்த வள்ளுவன்ற குரல் இன்னைக்கு இருக்கப்பட்டவர் என்னன்னா, தோன்றில் போரோடு தோன்றுக அல்ல, பட்டம் பதவியோடு அந்த உறவு சுற்றத்தோடு பண அந்தஸ்தோடு கௌரவத்தோடு கீர்த்தியோடு வாழணும், அவங்க தான் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாங்கிறாங்க. இந்த கலி தோஷம் அப்படி ஆகி போச்சு. தெய்வீகத்தை மறந்தாச்சு. அவனருளால் அவன்தால் வணங்கிங்கிற மாதிரி அவனுடைய கிருபை பெற்றால் வழியே எதுவுமே நமக்கு சாத்தியமாகாது. ஒவ்வொரு நாடியும் இறைவனுக்காக தான் வாழணும், நமக்காக வாழ தேவையில்லை. நமக்காக வாழப்பட்ட வாழ்க்கை நம்ம விதியோடு பின்னல் பின்னி பிணைந்து இருக்கு. அதுக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. ஒரு வாழ்க்கை என்பது பெரும்பாலும் உன்னுடைய தூரத்தோடு பிணைந்த ஒன்று. நீ என்ன செய்யணுமோ, என்ன அனுபவிக்கணுமோ, எந்த பதவியில் இருக்கணுமோ, எந்த பட்டம் வாங்கணுமோ, எந்த அந்த அந்தஸ்து கௌரவத்தோடு வாழணுமோ அது போல ஒரு விதியோடு சேர்ந்தது. ஆனால் இறைவனை தேடுவது இருக்குதே, இறைவனோடு தேடுவது, அவனோடு உறவாடுவது, உரையாடுவது, இப்படிப்பட்ட சத்தான கைங்கரியம் பெரும்பாலும் மறைபொருளாக தான் இருக்கும். அதுக்கு தேடினா தான் முடியும், பாடுபட்டால் தான் முடியும். அதுக்கு பாடுபடாதபடி இருக்கிற அர்த்தமே இல்லை. இந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆணோ பெண்ணோ 100 வயதுங்கிற மாதிரி ஆரம்பத்தில் இருந்து கலியுகத்தில் வேதம் நூல் பிராயம் 100 மனிதர்தான் புகுவரேனும் பாதியும் உறங்கி போகும். 100 வயது இருக்கக்கூடிய ஒரு ஜீவனானவன் பாதி தூக்கத்தில் கழிச்சிடறான். பாதியும் உறங்கி போகும். நின்றதில் 15 ஆண்டு பேதைபால் அகனதாகும். பாலிய பிறந்த பாலிய வயதே போகுது 15 வருஷம். ஆனால் அது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால். இப்போ 8-10 வயசுல வரம் தெரியுது குழந்தைகளுக்கு. ஆனோ பெண்ணோ எல்லா வரம் தெரியுது. 10 வயசுக்கு 10 வயசு கூட தாங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கலியுடைய வேகம் ரொம்ப சுழற்சியாக இருக்குது. வேத நூல் பிராயம் 100 மனிதர்தான் புகுவரேனும் பாதியும் உறங்கி போகும். நின்றதில் 15 ஆண்டு பேரைபால் அகனதாகும். அப்புறம் பசி, பிணி, மூப்பு, துன்பம். மிச்சம் 35 வருஷம் அப்படி போயிருது. அப்படி பிறந்து என்ன பண்ண போற, என்ன பயன்? பெரும்பாலும் இந்த விஷயங்களை உள்ள ஆராய்ச்சி பார்த்தா தான் புரியும். மேலோட்டமாக வெளியே உள்ள பார்த்தோம்னா அதில் மயங்கிடுறோம். இந்த பணத்திலையும் போகத்திலையும் மோகத்திலையும் மயங்கிடுறோம். இந்த போகமோக வாழ்க்கையெல்லாம் பெரும்பாலும் உன்னை உடலோடு பின்னி பிணைந்து வந்து அதுக்கு நீ பாடுபடவே வேண்டாம், அது பிரயத்தனப்படவும் வேண்டாம். அது இயல்பாக நடந்துக்கிட்டே இருக்கும். நீ இறைவனை காண வேண்டும், பரத்தோடு ஒன்ற வேண்டும் என்ற அந்த ஒன்று, அந்த ரெண்டுக்கும் நீ கண்டிப்பாக பாடுபடணும். பரமுக்திக்காக பாடுபடணும், இல்லை பரமுக்திக்காகவும் பாடுபடணும். பரமுக்திக்கு மனதார பாடுபடணும், பரமுக்திக்கு அறிவார பாடுபடணும். இப்படி ரெண்டு நிலையில பாடுபட்டால் தான் நீ வந்து பெரிய பயனை அடைஞ்சவனாகிறாய். இல்லாட்டா பிறந்த பெரிய பயனுக்கு அர்த்தமே இல்லை. இப்போ பெரும்பாலும் 70-80ஓடு அநேகம் முடிஞ்சு போகுது. ஒரு 50-60 தாண்டிச்சுன்னா பாதி கண்ணை தாண்டியாச்சு, இன்னும் பாதி தான் இருக்குது. அப்புறம் சூரிய அஸ்தமன காலம் மாதிரி ஆகும். அந்த காலங்களில் யார் யாரை பீடிக்கப்படும் போது நூதனமான வைத்தியம் பார்ப்பது அவ்வளோ சிறந்ததல்ல. அந்த ஜீவனை நீ புண்ணா பாடா படுத்துற, அந்த கடைசி நேரத்தில் கொஞ்சம் அமைதியாக இருந்து போகும். அப்புறம் அறுவை சிகிச்சை, அந்த சிகிச்சை, இந்த சிகிச்சைன்னு பண்ணி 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 அதை திசை மாற்றி அந்த இறை உணர்வையும் கெடுத்து இதுக்கா நீ வந்தா நீ அதுக்காக மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டாம்னு சொல்லலை, டாக்டர்கிட்ட போக வேண்டாம்னு சொல்லலை. லேசான வைத்தியத்தை வச்சுக்கோ. 60 தாண்டி 65 தாண்டிடுச்சா வைத்தியத்தை குறைச்சிக்கோ. இறைநாட்டத்தை பெருக்கு. எல்லாம் பகவான் செயல், எல்லாம் பகவான் பொருள், எல்லாம் பகவான் என்று அணு அசையாதுங்கிற மாதிரி அந்த இறைநாட்டத்தை பெருக்கு. வாழ்நாள் சுகமாக இருக்கும். ஜாதி யாரியாக இருந்தாலும் கூட உன்னை பாதிக்காது. ஜாதி உடம்போடு பின்னி பிணைந்த ஒன்று. அது வைத்தியம் பாரு, வேண்டாங்களே. நூதன வைத்தியம் பார்த்து ரொம்ப காலம் இருக்கணுங்கிற மாதிரி ஆசைப்பட்டு காரியம் பண்ணாது, மரண அவஸ்தை. அப்படி நீ முயற்சி பண்ணீங்கன்னா கனியை காயாக்கும் நிறையாகும். கனியை காயாக்க முடியுமா? கனியை காயா இருக்கும்போது மரம் நல்லா ஓடிக்கிட்டா இருக்கும். கொஞ்சம் முதிர்ச்சியானா அப்படி இருக்கத்தான் செய்யும். பழுத்துருச்சுன்னா மரத்தை விட்டு கீழே இறங்கி ஆகும். இந்த உணர்வுல பெரும்பாலும் எவ்வளவுதான் சொன்னாலும் கூட இந்த உலக சொந்த பந்த பாத உணர்ச்சியானது அது நாசம் பண்ணிப்படுது. ஏன்னா அந்த கடைசி நேரத்தில் உடம்புல பலமும் இருக்காது, மனதில் தெம்பும் இருக்காது. அந்த நேரம் போட்டு அந்த ஜீவனை படாப்படுத்தி அந்த அந்த சிகிச்சை அந்த சிகிச்சை அப்படின்னு புண்படுத்தி என்ன மாதிரி எரிச்சு எரிஞ்சிக்கிறோம். அக்கா வைத்தியம் பார்க்க ஒன்றான்னு சொல்றது மருந்து மாத்திரையா அந்த நேரம் இவங்க குறிப்பிட்ட அளவு எவ்வளோ கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்து கொடுத்து பாருங்க. கொடுக்கும்போது நீங்கள் கொடுக்குறே, பகவான் கொடுக்குறான். அந்த எண்ணத்தை மாற்றணும். டாக்டரும் பகவானே, கொடுக்கப்பட்ட மருந்தும் பிரசாதமே. அதை உண்ணும் நாமும் பகவானுடைய குழந்தையே. இருந்து இறைவன் சார்பிலே விட்டுட்டீங்கன்னா கர்மா முடிக்கிறீங்க, கர்மா தொடரலை. இது பிரபலியமான டாக்டர், இன்னும் கைரேகையான டாக்டர், அவர் கொடுத்த மருந்துனால தான் இது குணமாகுது, அவர் செய்யக்கூடிய சிகிச்சையினால தான் குணமாச்சு. இல்லவே இல்லை. அந்த விதி இருந்தது, நீ கண்டிப்பாக நீ பிழைக்கிற. விதி இல்லைன்னா கண்டிப்பாக நீ எப்படி பிழைக்க முடியும்? அதனால் பெரும்பாலும் எந்த வினாடியும் அந்த இறை உணர்வோடு இருக்க பழகிட்டீங்கன்னா வாழ்க்கையினுடைய இன்ப துன்பம் உங்களை தாக்காது, ஆனந்தம் தாமே பெருகும்.
அந்த ஆனந்தம் இருக்கும்போது இருக்கப்பட்ட ஒரு தெளிநிலை வாய் சொல்ல முடியாது, அப்படிதான் அனுபவிக்கலாம். இன்ப துன்பத்தில் மயங்கிட்டோம்னா தான் எல்லாம் கெட்டு போகுது, புத்தி கெட்டு போகுது, மனம் கெட்டு போகுது, எல்லாம் கெட்டுலாம் சோர்வடைஞ்சு போகுது. ரொம்ப சோர்வடைஞ்சு என்ன செய்கிறோம் என்ன நடக்குதுன்னு தெரியாமலே போயிருது. இன்னைக்கு எந்த வீட்டில் யார் கேட்டாலும் சரி, உன் பையன் எங்கே இருக்கிறா, வெளிநாட்டு இருக்கானான்னு தான் கேட்குறாங்க. பொண்ணா படிச்சிருக்கா, இது எங்கே இருக்குது, மேல்நாட்டு இருக்குதா? மேல்நாட்டு முகம் அந்த அளவுக்கு மூடி இருக்குது. அங்கே உள்ள சில பக்குவன்மாக்கள் விழிப்புணர்வோடு இருக்கப்பட்டவா அந்த போகம்லாம் போதுன்ட்டு இங்கே பாரத பூமி வந்துடுறா. வந்து மலைகள்லையும் காடுகள்லையும் குகைகள்லையும் இருக்கப்பட்ட மகன்களை பார்த்து பார்த்து அவங்களால சில சில அரிய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அப்படி தன்னை மயமாக்கிறாங்க. அவங்க இங்கே உள்ளவங்க இங்கேருந்து மேல்நாட்டுக்கு போடுறாங்க பாவம், தன்னை கெடுக்கிறதுக்கு. அப்படி மேல்நாடு போக வேண்டிய பிராப்தி இருந்தாலும் கூட தடுக்க முடியாது, யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை, அவசியம் போகலாம். நான் படித்தேன், நான் வேலை செய்தேன், என்னால் முடியும், இந்த எண்ணத்தை மாற்றலாமே. பகவானே அனைத்தும் கொடுத்தான், அவனே படிப்பை கொடுத்தான், தொழிலை கொடுத்தான். இந்த பணமோ பட்டமோ பதவியோ செய்யக்கூடிய அத்தனையுமே அவன் தான் கொடுத்தான்ங்கிற மாதிரி, எல்லாம் பகவான் கொடுத்தாங்கிற மாதிரி மாற்றிட்டீங்கன்னா அதில் வரக்கூடிய அந்த சோதனை வேதனைகளிலிருந்து தப்பலாம். என்னால் தான் முடிஞ்சது, நான் தான் செய்தேன்னு வாங்கும்போது அகங்காரம் மேலோங்குது, அதனால் துன்பம் தான் உண்டாகும்.
உடல் நோய் நோய் இல்லை, மனநோய் தான் நோய். உடல் நோய் உடம்போடு பின்னி பிணைந்த ஒன்று. வாதம், பித்தம், சேஷ்மம், சளி, இந்த மூன்றால் பின்னி பிணைந்த தன்மையினால சரீரம் சீனிச்சுதான் போகும். அந்த சரீரம் கெட்டு பலம் கெட்டு அதில் சக்தியெல்லாம் கெட்டு விரயமாக போகும்போது இறை உணர்வோடு இருந்ததனால் சரீரம் கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, அந்த மனமானது தெளிநிலையிலே இருக்கும். அந்த தெளிநிலை மனமானது அறிவாகவே இருக்கும். பயம் வரவே வராது, கலக்கம் வராது, சந்தேகம் வராது. அந்த இறை உணர்வை விட்டு விட்டோமானால் பயம், கலக்கம், சந்தேகம் எல்லாம் முன் நம்ம மூடி படாத பாடு படுத்தி அதான் நரக குடிங்கிறது. நரகம் தனியாக இல்லவே இல்லை. இங்கேயே நரகத்தை அனுபவிக்கலாம், இங்கேயே இன்பமான சொர்க்கத்தை அனுபவிக்கவும் செய்யலாம். அந்த ரெண்டும் சாஸ்வதம் அல்ல. இந்த நரகமும் சாஸ்வதம் அல்ல, சொர்க்கமும் சாஸ்வதம் அல்ல. அதுக்கு அடுத்திருக்கப்பட்ட கைலாயமோ வைகுண்டமோ அது பரமத்து செல்லக்கூடிய பகவான் இருக்கக்கூடிய இடம். அது ஓரளவு சற்று கொஞ்சம் நிலையானது. ஆனால் உண்மையிலே நிலையானது அதுவும் இல்லை. அதே தாண்டி பரந்தான் எப்பவும் சாஸ்வதமானது, ஒரு இருப்புத்தன்மையோடு கூடியது. அதுக்கு அந்நியமாக எதுவும் இல்லை, எவரும் இல்லை, யாரும் இல்லை. இந்த மெய்யுணர்வு உணர்ந்ததுக்கு அப்புறம் சரீரம் எவ்வளோதான் கெட்டு போனாலும் பரவாயில்லை, அதில் உள்ள நோவு நம்மளை பாதிக்காது, உள்ளத்தை பாதிக்காது. ஏன்னா உள்ள வந்து எந்த நாடும் இறை உணர்வோடு இருக்கும். அதனால் எந்த ஒரு இன்ப துன்பம் வந்தாலும் பாதிப்பு இல்லாதபடி கொஞ்சம் ஆனந்தமாக இருக்கலாம். பக்தர் விஷயத்தில் உள்ள பக்தாளோ நாயன்மார்களோ பால்யத்திலேயே அவங்க என்னென்ன எப்படிதான் சிரமப்பட்டு அந்த பகவான் அடைவதற்கு எவ்வளவு கடும் முயற்சி பண்ணியிருக்கிறான், வாழ்க்கையே தியாகம் பண்ணிவிடுறான். அவங்க மேலே ஆரம்ப சாதனையே நான் எனதை நாசம் பண்ணுவதுதான் ஆரம்ப சாதனை. அப்படி சாதனை பண்ணி நான் எனதை நாசம் பண்ணி எல்லாம் இறைவன் செயல், எல்லாம் இறைவன் பொருள், அவனன்றி அணுவும் அசையாது, அனைத்துக்கும் அவனே கர்த்தா, நாம் ஒரு கருவியே.
என்று முழுமையாக அர்ப்பணம் பண்ணி ஆனந்தமாக வாழ்றாங்க. ஆனால் வாழ்க்கையில் எந்த வினாடியும் துன்பம் தான் அவங்களுக்கு கிடைக்கும். வறுமையாலேயோ பிணியாலேயோ துன்பம் தான் கிடைக்கும். துன்பத்தை கண்டு சோர்ந்து போகிறதில்லை, அயர்ந்து போகிறதில்லை, கவலைப்பட போகிறதில்லை, சந்தேகப்பட போகிறதில்லை, துக்கப்பட போகிறதில்லை, பயப்பட போகிறதில்லை. அது வினை விதி சம்பந்தப்பட்ட உடம்பு, அது வந்துதான் தீரும் என்று அதை ஆனந்தமாக ஏற்றுக்கொண்டு இறை உணர்வுலேயே இதில் ஒன்றிருக்கிறான். இறை உணர்வோடு ஒன்றிருக்கிற தன்மையினால் அவனுக்கு எவ்விதமான தோஷமும் இல்லை. இறை உணர்வோடு ஒன்றா தன்மையினால அந்திய காலத்தை மண்ணா காப்பாற்றுவான், தம்பி காப்பாற்றுவான், மாமன் மச்சான் காப்பாற்றுவான், வந்து கட்டின மனைவி உடனே இருப்பா, கூட இருந்து காப்பாற்றுவா, அது கணவன் தான் காப்பாற்றுவாங்கிற மாதிரி எண்ணம் வந்து பாசத்தோடு வரக்கூடிய எண்ணம் அப்படி வரும். அந்த பாசத்தோடு வரக்கூடிய எண்ணம் கண்டிப்பாக தேவையில்லை. அது மரண பயத்தை உண்டு பண்ணும், துன்பத்தை தான் கொடுக்கும். இந்த அண்ணனாகவோ தம்பியாகவோ அக்காளாகவோ தங்கச்சியாகவோ மாமனாகவோ மச்சானாகவோ கணவனாகவோ மனைவியாகவோ குழந்தையாகவோ இருக்கப்பட்டதெல்லாம் எல்லாருமே அந்த இறைவன் தான், அந்த பகவான் தான் நம்பு. பகவான் அந்தந்த வேஷம் போட்டு கொண்டிருக்கிறான், அனைத்தும் செய்ய காத்திருக்கிறான், எந்த வினாடி உறுதுணையாக இருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கை ஆனந்தமயமாகும், இன்ப துன்பம் வரவே வராது. எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவனேங்கிற மாதிரி அந்த உணர்வு இல்லாதபடி இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் ஜீவர்களை கணக்கு போட்டோம்னா மகா தவறு. அவன் செய்தானே, இவன் இப்படி செய்தாளே, இவன் இப்படி பேசினானேங்கிற மாதிரி குற்ற உணர்வு ஏற்பட்டு போச்சுன்னா அந்த குற்ற உணர்வு வந்து ஒன்றா தான் கெடுக்கும். உலகத்தை கண்டு பயம் வேண்டாம், கலக்க வேண்டாம், சந்தேகம் வேண்டாம். உலகம் ஆனந்தமயமே. எப்படி ஆனந்தமயமாகும்? எல்லாம் பகவான் செயல்தான், எல்லாம் பகவான் பொருள் தான், எல்லாம் அவன் என்று அவனும் அசையாது என்று பகவான் சர்வார்ப்பணம் பண்ற தன்மையினால்தான் உலகம் ஆனந்தமயமாகும். அப்படி உலகத்தை பகவானோட விடாதபடி நான், எனது, என்னால் என்ற இந்த சொந்த பந்த பார்த்த பிணைப்போடு பார்த்தோமானால் உலகம் ஒரே துக்கம் வேண்டாம். ஒரு காலம் நீ அமைதி இருக்க முடியாது, நிம்மதியாக இருக்க முடியாது, ஆனந்தம் வர முடியாது.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.